மைக்கு மைக்கு எங்க?
சஷ்டி பெருநாளில் மிக அற்புதமாகவும் சொல்ல இயலாத வார்த்தைகள் வெளிவராத நிலையில் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய அந்த விழாவில் நாயகன் ஐயா வாலைச்சித்தர் ஐயா அவர்களுக்கும் எங்களை எல்லாம் இந்த பிரபஞ்சத்தில் வழி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஐயா அகத்திய பெருமான் அவர்களுக்கும் திருப்பாதங்களை வணங்கி தென்காசியிலே கிளைச்சபை தந்த உங்களது திருப்பாதத்தை வணங்கி
அகத்தீசாய நமக.
நீங்கள்தான் வழிநடத்த வேண்டும், நீங்கள்தான் வழிநடத்தி கொண்டிருக்கிறீர்கள், உங்களது பாதத்திலே நாங்கள் சரணடைந்திருக்கிறோம் என்பதை தெரிவித்துக்கொண்டு இந்த சஷ்டி பெருநாளில் நமது இகலோக வாழ்வில் முருகப்பெருமானை வணங்குவதற்கு நாங்களெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கின்ற வணங்கி கொண்டிருக்கின்ற கந்த சஷ்டி கவசம் மற்றும் வேல்மாறல் போன்ற உயர்வான விஷயங்களை முருகப்பெருமான் எங்களுக்கு அருளியிருக்கிறீர்கள், அகத்திய பெருமான் தந்திருக்கிறீர்கள். அதனுடைய விளக்கத்தை எங்களுக்கு தெரிவித்தால் அதை இன்னும் உயர்வாக நாங்கள் பின்பற்ற பின்பற்றுவோம் என்பதை தங்களது பாதங்களில் தெரிவிக்கிறேன்.
அதாவது சஷ்டியோட விளக்கம் மகிமை அப்படிதானா?
சஷ்டி கவசத்தினுடைய தேவை, அதன் மகிமை, அதன் விளக்கம், எதற்காக வழங்கப்பட்டது, தாரை வார்க்கப்பட்டது பூவுலகிற்கு என்னும் வினா.
ம் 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 நீங்கள் உட்காந்து உட்காந்துக்கோங்க.
நல்யுகந்தனில் இது நல்யுகம் என்றே அகத்தியன் உரைப்போம். கலியுகமாக இருந்த பொழுதும் கலிதனை மாற்றி அவ்விடத்தில் நல் என்னும் நாமத்தினை பொறித்தாக்குவதற்குரிய முயற்சி நடைபெற்று கொண்டிருந்த பொழுதும் யுகந்தனை தற்காலிக நிலையாக யுகந்தனை சுருக்கி சிவகூரை தலமதை நல் யுகமாக மாற்றி இவ்யுகந்தனில் அமர்ந்திருக்கும் மானிடர்கள் யாவரும் அகத்தியத்தோடும் சிவத்தோடும் சித்தத்தோடும் ஈரேழு பதினாலு லோகங்களில் இருக்கக்கூடிய இறையாற்றல்களோடும் அமர்ந்திருக்கின்றோம் என்னும் நிலையோடு அமர்ந்திருக்கும் நிலையால் இதனை யுகமாக மாற்றி அகத்தியன் நல்யுகம் என்று அழைப்போம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இச்சிவகூரை தளம் போல் கலியுகம் முழுவதும் சிவத்தினால் கூரை சூட்சமமாய் வேயப்பட்டு விட்டது என்று உரைப்போம் அகத்தியன். ஈரேழு பதினாலு லோகங்களில் இருக்கக்கூடிய புண்ணிய ஆற்றல் அமிழ்ந்திருக்கும் அமர்ந்திருக்கும் தலமெல்லாம் பிரபஞ்ச மகாசபையின் சிவகூரை தலங்களே என்றுரைப்போம் அகத்தியன்.
அகத்தீசாய நமக.
அத்துணை தலங்களிலும் தடங்களிலும் இருக்கக்கூடிய புண்ணியங்கள், தான தர்ம கைங்கரியங்கள் அனைத்தையும் ஒரு ஒற்றை ஆயுதம் கிரகித்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல் கொண்டது என்பதனை அகத்தியன் உரைப்போம். அவ்வாயுதம் எது? ஆதி கைலாய சிவ சூட்சம நூல் என்னும் ஒற்றை ஆயுதம் பிரபஞ்சத்தின் புண்ணியங்களை எல்லாம் தன்னகம் கிரகித்துக் கொள்கின்றது. எவ்வாறு? இயல்பு கொடிமரத்தின், நற்கொடிமரத்தின், சூட்சம கொடிமரத்தின் மூலமாக அத்துணை புண்ணியங்களையும் கிரகித்துக் கொள்கின்றது என்றுரைப்போம் அகத்தியன். அவ்வாறு கிரகித்துக் கொள்ளக்கூடிய ஆற்றலையெல்லாம் எங்கு எவர் வைத்துள்ளார்கள்? யார் வைத்துள்ளார்கள்? எவர் கரங்களில் உள்ளது அது? கிரகித்துக் கொள்ளும் ஆற்றலெல்லாம் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் செங்கோலாய் மாறி செங்கோலின் அற்புதமான அத்தகைய திருமுருகப் பெருமானுடைய சம்ஹார வேலாக அது மாற்றம் பெற்று அவ்வேலின் முனியில் நிற்கின்றது என்று உரைப்போம் அகத்தியன்.
அகத்தீசாய நமக.
சிவமகா வாலைச்சித்தன் கரம் இருக்கும் செங்கோல் திருமுருகப் பெருமானுடைய அற்புதமான வேலாக மாறி அது சம்ஹார நிகழ்வு ஏற்படுத்தி மீண்டும் அது பிரபஞ்ச மகா சபை நோக்கி வந்து தஞ்சமடைகின்றது என்று உரைப்போம் அகத்தியன்.
அகத்தீசாய நமக.
தஞ்சமடைந்த வேலின் நுனியிலிருந்து புறப்படுகின்ற புண்ணியங்கள் எல்லாம் சிவசபையை நாடுவோர்களுக்காக தாரை வார்க்கப்படுகின்றன என்று உரைப்போம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு புண்ணியங்களை தாரை வார்க்கப்படுகின்ற பொழுது புண்ணியம் மட்டும் அவரவர்கள் சரீரங்களுக்குள் செல்லவில்லை. பகிர்ந்தளிக்கப்பட்ட வேல் சிறு சிறு துகள் வேல்களாக அவரவர் சரீரங்களுக்குள் செலுத்தப்பட்டிருக்கின்றது என்றுரைப்போம் அகத்தியன்.
அவ்வாறு புகுத்தப்பட்டிருக்கும் வேலினால் உள்ளுக்குள் சம்ஹார நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது.
ஓம் அகத்தீசாய நமக.
அது எவ்வாறு சம்ஹார நிகழ்வு நடக்கின்றது? காம குரோத லோப மதமாச்சரியம் என்னும் கலியுக அசுரர்களை அழித்து கொண்டிருக்கின்றது. கலியுக அசுரர்கள் எங்கும் இல்லை, அவரவர்கள் சரீரத்திற்குள் அவரவர்கள் சிந்தைக்குள் அமிழ்ந்திருக்கின்றார்கள். அவர்களே கலியுக அசுரர்கள் என்றுரைப்போம் அகத்தியன். ஒரு அசுரனை அழிக்கின்ற பொழுது இன்னொரு அசுரன் மறு வேடம் எடுத்து உள்வந்து அமர்கின்றான். எத்துணை வேடம் எடுத்தாலும் மாறி மாறி வேடம் எடுத்து வந்து அமர்கின்ற அசுரர்களை எவனொருவன் தன் சரீரத்திற்குள்ளிருக்கும் சிவமகா வாலைச்சித்தன் செங்கோல் வடிவிலான சம்ஹார வேலினால் எவனொருவன் அதனை வீழ்த்த முயற்சிக்கின்றானோ, ஒவ்வொன்றாய் வீழ்த்த முயற்சிக்கின்றானோ, அவ்வாறு முயற்சிக்கின்ற பொழுது அவனுக்குள் இருக்கும் உண்மையான ஞான நிலைதனை சிவசபையோடு ஏற்று நின்று கற்றுக்கொண்டு அவன் முயற்சிக்கின்ற பொழுது அத்துணை நிலைகளையும் வேறறுத்து சம்ஹார நிகழ்வின் நாயகனாய் அவன் ஜொலிக்கின்றான் என்றுரைப்போம் அகத்தியன். அவ்வாறு சம்ஹார நிகழ்வாக அவனுக்குள் இருந்து நிகழ்த்தப்படுகின்ற பொழுது அவ்வேலினை உணர்வு நிலையில் ஒருவன் தன் கரம் பற்றுகின்றான். உணர்வு நிலையில் தன் கரம் பற்றுகின்றான். அவன் தன் கரம் பற்றிய வேல் எது? அவன் தன் கரம் பற்றிய வேல் எது? அவ்வேளுக்குள்ளிருந்து உணர்த்தப்பட்ட உண்மையான ஞான நிலையை அடைவதற்குரிய அற்புதமான வழியான சரணாகதி என்னும் வேலினை ஒருவன் கையில் தாங்குகின்றான். அச்சரணாகதி என்னும் வேலால் அவன் சிவசபை நாடி வந்து அமர்ந்து அவ்வேலினை தாரை வார்த்து தான் பெற்ற வேலினை இயல்பு நிலையில் உள்வைத்து சூட்சமத்தில் சரணாகதியை அவன் தாரை வார்க்கின்ற பொழுது சிவமகா வாலை சித்தனுடைய செங்கோல் செங்கோலாக உள் செல்கின்றது என்று உரைப்போம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அச்செங்கோலினை தாங்குவதற்குரிய அற்புதமான தகுதிதனை வளர்க்கும் சீடர்களையே பிரபஞ்ச மகாசபை முதன்மை சீடர்களாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றது என்றுரைப்போம் அகத்தியன்.
அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஏற்றம் கொண்ட சீடர்களாய் பல்வேறு ஞான வழிகளில் பயணப்பட்டு ஞான நிலைகளின் மூலமாக பயணப்பட்டு ஞானத்தை அடைவதற்குரிய பல்வேறு வழிமுறைகளை கையாண்டு அங்கும் இங்குமாக அலைந்து திரிந்த அத்துணை புண்ணியங்களோடு ஒரு மானிடன் சிவசபை நாடி வருகின்ற பொழுது அவன் தேடி அலைந்த அத்துணை புண்ணியங்களையும் ஒட்டுமொத்தமாக அவனுக்கு தாரை வார்த்து கிரகிக்கப்பட்ட புண்ணியங்களின் வடிவமாக இருக்கும் ஆற்றல் கொண்ட சிவமகா வாலைச்சித்தன் செங்கோல் மூலமாக தரப்படுகின்ற அத்துணை புண்ணியங்களும் ஒன்றாக சேர்ந்து ஒருவன் சீடனாக வலம் வருகின்றான்.
அகத்தீசாய நமக.
அவ்வாறு சீடனாக வலம் வருபவன் மென்மேலும் தன்னுடைய ஞான நிலைதனை கற்றுக்கொண்டு வளர்கின்ற பொழுது அவன் சித்தனாக மாறுகின்றான். அவ்வாறு சித்தனாக மாற தகுதி உடையவனுக்கே சிவசபை கிளைச்சபை தாரை வார்க்கப்படுகின்றது என்று உரைப்போம்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அத்தகுதிதனை வளர்க்கின்ற அற்புதமான பணிதனிலே ஏற்றம் கொண்டு காசி விஸ்வநாதன் அமர்ந்து உலகம்மையை ஒன்றாக தன் சமேதராக அமர்த்தி வைத்து அற்புதமாய் தென்பொதியை தலமதின் பக்க நிலைத்தலமாய் கொண்ட அக்காசி தென்காசி என்னும் தலமதிலே அற்புதமாய் ஆற்றல் கொண்ட சரணாகதி பெற்ற சரணாகதி என்னும் தத்துவத்தை உணர்ந்த சீடன் உள்ளிட்ட சீடர்களுக்கு தாரை வார்க்கப்பட்ட கிளை சபைக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவமகா வாலைச்சித்தன் என்றால் அவன்தான் சித்தன், அவன்தான் ஆசான், அவன் தவிர இப்பூவுலகில் எவரும் இல்லை. இவனுக்கு ஈடு இணை எவரும் இல்லை. இவனுக்கு என்றால் இயல்பு நிலையில் அல்ல, சூட்சமத்தில் இவனுக்கு ஈடான ஆசான் எவனும் இல்லை. ஆதி கைலாய சிவசூட்சம நூல் போல் அற்புதமான ஞான நிலையை பரப்புகின்ற சாதனம் எதுவும் இல்லை என்ற ஒற்றை மன சிந்தை நிலையோடு அடி ஆழ்நிலை மனதில் இச்சபையினை தன் சிரசில் வைத்து அமர வைத்து சபை நாடி வந்து அமர்ந்த கிளை சபை ஆசானுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி. அவ்வாறு அந்நிலையை கடைப்பிடிப்பவனே இறுதி நாள் வரை சிவத்தின் தாழ் பிடித்து நிற்பான், சிவத்தோடு அமர்வான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
தன் காலம் சென்ற பிறகும் தன் காலம் சென்ற பிறகும் எவனொருவன் சரணாகதி தத்துவத்தினை கடைப்பிடித்து வலம் வருகின்றானோ, ஒற்றை சபையை சிவசபையை, இச்சபை மட்டுமல்ல அகத்தியன் உரைப்போம், எச்சபையையும் பூவுலகில் இருக்கும் எச்சபையையும் எச்சபை ஆசானையும் அவனுக்குள் இருக்கும் ஆற்றல் உண்மையான உண்மை ஞான ஆற்றல் என்று உணர்ந்தால் அவன் கரம் பிடித்து அவன் தாழ் பிடித்து அவனை வணங்கும் ஒரு சீடன் ஒரு மானிடன் சரணாகதி தத்துவத்தை கடைப்பிடித்து வலம் வருகின்றானோ அவன் காலம் சென்ற பிறகும் இத்தலைவன் வாழ்ந்தான், நல்லது செய்தான், மறைந்து விட்டான், முடிந்தது. அத்தலைவன் வாழ்ந்தான், நல்லவை செய்தான், மறைந்து விட்டான். இது ஒரு புறம் வாழ்ந்து மறைந்த மானிடர்களுக்கு. ஆனால் மானிட நிலையிலிருந்து மாறுபட்டு வேறுபட்டு உண்மையாய் இறையோடு இறை சித்தனோடு இறை சபையோடு கலந்திருந்து ஒன்றாக பயணித்து சரணாகதி என்னும் தத்துவத்தினை தானும் கடைப்பிடித்து உலகோர்க்கு பறைசாற்றுகின்ற அற்புதமான நிலையை மேற்கொள்கின்றானே, அவன் காலம் சென்ற பிறகும் வாழ்ந்து கொண்டிருப்பான் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இது உயர் ஞானம், இது உயர் ஞான நிலை. தன் காலம் வாழ்நாள் ஒன்று மட்டும் என்பது அர்த்தம் அல்ல. அக்காலங்கள் கடந்த பின்பாகவும் சிவசபையிலே சிரஞ்சீவியாக ஈரேழு பதினாலு லோகங்களிற்கும் பயணம் செய்து வருகின்ற சிவத்தோடு வருகின்ற கணங்களோடு கணங்களாக சிரஞ்சீவியாக வலம் வரும் பாக்கியத்தை பெறுகின்றான் சிவசபையின் உண்மையான சீடன் என்று உரைப்போம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அவ்வழிதனில் தன் ஒற்றை புள்ளியிலிருந்து புறப்பட்ட பயணம் பிரபஞ்சமகா சபை என்னும் ஒற்றை புள்ளியிலிருந்து யுகமாற்ற நிகழ்விற்கென்று தானாற்றும் பயணத்தை மட்டும் தன் சிரசில் வைத்து அற்புதமாக பயணிக்கின்ற ஒருவன் எவன் சொல்லியும் எவனுடைய இயல்பு நிலையையும் கண்டுகொள்ளாது தனக்கும் சபைக்கும் இருக்கும் ஒற்றை பாதையினை தன்னுடைய சிந்தையில் வைத்து ஒருவன் பயணப்படுகின்ற பொழுது அவன் யாம் கூறும் அத்தகைய நிலைதனை பெறுகின்றான் சிரஞ்சீவியா என்று உரைப்போம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு உயர் நிலை நோக்கி தன் பயண நிலைதனை எடுத்து வைத்திருக்கும் தென்காசி என்னும் தலமதில் அற்புதமாய் அமைந்த கிளை சபையின் ஆசான் உள்ளிட்ட அவன் பால் வருகின்ற சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி உரைத்தான் வினா. கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், வேல்மாறல், வேல் விருத்தம், மயில் விருத்தம், இதெல்லாம் இதன் அர்த்தம் என்ன, அடையாளங்கள் என்ன, இதனை தாரை வார்த்ததனுடைய பொருள் என்ன? ஒற்றையாய் நீர் திருமுருகனை வணங்கு, நீர் சிவத்தை வணங்கு, நீர் அகத்தியனை வணங்கு, நீர் ஆஞ்சநேயனை வணங்கு, நீர் பரந்தாமனை வணங்கு என்றுரைத்தால் அவன் எவ்வாறு வணங்குவான்? பரந்தாமன் வாழ்க, அகத்தியன் வாழ்க, சிவம் வாழ்க, திருமுருகன் வாழ்க, அரோகரா என்னும் கோஷமிட்டு அமிழ்ந்து கொள்வான். அவனுக்குள் அவனுக்குள் யாம் உரைத்த பக்தி நிலை, ஞான நிலை உயர்நிலையாய் அவனுக்குள் இருக்கும் சரீரத்திற்குள் இருக்கின்ற வேற்று நிலைகள், கர்ம வினை நிலைகள் படிப்படியாய் களைவதற்குரிய அற்புதமான திருமுருக கந்த சஷ்டி கவசத்தினை அதற்காகவே தாரை வார்த்தார்கள் என்று உரைப்போம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
தான் எழுந்து நின்று பிரம்ம முகூர்த்த வேலைதனிலே எவ்வேலையாயினும் அவ்வேலையை பிரம்ம முகூர்த்த வேலையாக மாற்றும் ஆற்றல் பெற்ற பிரபஞ்ச மகாசபையின் சீடனாக அமர்ந்து கொண்டு சஷ்டி கவசத்தையும் குரு கவசத்தையும் வேல் மாறலையும் ஒருவன் தன் கரத்தில் வைத்து கொண்டு அவன் உச்சரிக்கின்ற பொழுது அவன் உள்ளுக்குள் இருக்கக்கூடிய அத்துணை அக்கு அசடுகள் வெளிச்செல்கின்றன சூட்சமமாய்.
அது சூட்சமமாய் செல்கின்றன. இயல்பாய் செல்வதற்கு அவன் அவனை தயார் செய்து கொள்ள வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். தவநிலைகள் மேற்கொண்டு தியான நிலைகள் மேற்கொண்டு சஷ்டி கவசத்தினை ஒவ்வொரு வரியாக ஒவ்வொரு அங்க அவயங்களை காக்கின்ற அத்தகைய கவசத்தினை அவன் பாடுகின்ற பொழுது உம் அங்கத்தை மட்டும் அது காக்கவில்லை, உம் அங்கத்தை பாடுபவன் அங்கத்தை மட்டும் அது காக்கவில்லை, அற்புதமாய் அவனுக்குள் இருந்து எழுகின்ற ஆற்றல் கொண்ட ஒளிவெள்ளம் அவனை சுற்றி பரவி நின்று அவனை சுற்றி பரவி நின்று கலியுகமதிலே புண்ணியமதை பரப்புகின்றன என்று உரைப்போம் அகத்தியன்.
அகத்தீசாய நமக.
அவனை சுற்றி அவனுக்குள் இருந்து எழுகின்ற பேராற்றல் ஞான நிலைதனிலே சரணாகதி நிலையடைந்து அவன் அவன் உச்சரிக்கின்ற அத்துணை வாசகங்களுக்குள் இருக்கும் ஆற்றல் உள்ளுக்குள் நுழைந்து சஷ்டி கவசம் பாடுபவனுடைய நாவினில் திருமுருகப் பெருமான் வந்து அமர்வார் என்னும் சூட்சமத்தினை அகத்தியன் உரைக்கின்றோம் யாம்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
நாவினில் திருமுருகப் பெருமானும் சிரசினில் சிவபெருமானும் தன் சரீரம் முழுவதும் சிவப்படைகள் சித்த படைகள் எல்லாம் உள்ளுக்குள் அமர்கின்றன. ஆகவே ஒவ்வொரு அவயங்களை ஒவ்வொரு சித்தர்கள் காக்கின்றார்கள், ஒவ்வொரு திருமுருக பெருமானுடைய அவயங்கள் காக்கின்றன. அவன் அவயங்களோடு எம் அவயங்களை ஒன்றாக கலக்கப்படுகின்ற பொழுது, ஞானத்தோடு ஞானம் கலக்கின்ற பொழுது ஞானவானுடைய சரீரமாக அவனவன் சரீரம் மாற்றப்பட்டு அவனுக்குள் இருக்கும் அசுரர்கள் சம்கார நிகழ்வு கண்டு வேறறுக்கப்படுகின்றார்கள் என்றுரைப்போம் அகத்தியன். ஆகவே கந்த சஷ்டி கவசம் என்னும் அற்புத அத்தகைய நாமவழி பாடல், குருகவசம், வேல்மாறல், வேல் விருத்தம், வேல் செய்கின்ற அற்புதமான ஆற்றல், வேல் சென்று எத்தகைய பணிகளை செய்கின்றது, மயில் சென்று எத்தகைய பணிகளை செய்கின்றது, திருமுருகப் பெருமானுடைய அங்க அவயங்கள் எத்தகைய பணிகளை செய்கின்றன என்னும் அற்புத நிலைதனை உலகோர்க்கு பறைசாற்றி அதன் மூலமாக அவன் நாவின் மூலமாக அதனை உச்சரிக்கின்ற பொழுது அவன் சரீரம் அவன் அவயங்கள் சுத்திகரிக்கப்பட்டு அவன் ஒரு ஞானியாக அவன் ஞானியாக வளர்வதற்குரிய முழு முதல் முயற்சிதனை முழு முதல் முயற்சிதனை மேற்கொள்கின்றான் என்றுரைப்போம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு இறைவனையும் பாடல் வரிகளாக ஒருவன் பாடுகின்ற பொழுது அவன் சிந்தை தடுமாறாது, அவன் செயல் தடுமாறாது, அவன் எண்ணங்கள் தடுமாறாது. அவன் அமர்கின்ற பொழுது இறையும் அவனும் மட்டும் அமர்ந்திருக்கும் அந்நிலைக்குள் அவன் செல்ல வேண்டும். ஒரு தவநிலை போல் அவன் அத்தகைய சஷ்டி கவசத்தை வாசித்துக் கொண்டிருந்த பொழுதும் அவன் தவநிலையில் அமர்ந்திருக்கின்றான் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஒருவன் தவநிலையில் சென்று இறையை உண்மையாக வணங்க வேண்டும் என்பதற்காகவே அத்துணை இறைவர்களுடைய நாமவழி பாடல்கள் நாமவழி பாடல்கள் புகுத்தப்பட்டன பூவுலகில் என்று அகத்தியன் உரைத்து அற்புதமாய் அகத்தியனை அழைக்கும் பொழுது அழைக்கும் பொழுது நாமவழி பாடலோடு அழைத்தார்களே. அற்புதம், அதிசயம், அபூர்வமாக அகத்தியனுக்குள்ளிருந்து சிவம் அகமகிழ்ந்ததை அகத்தியன் கண்டோ.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
என் அகத்திற்குள்ளிருக்கும் ஈஸ்வரனை பாடிய நாமவழி பாடல். சித்தனும் சீடர்களும் நினைத்திருப்பார்கள் அகத்தியனை வாழ்த்தி பாடுகிறார்கள் என்று. அகத்தியனை வாழ்த்தினால் எம் அகத்தின் ஈஸ்வரனை வாழ்த்தியதற்கு சமம். அகத்தியனை வாழ்த்தினால் அகத்தியனை சுமந்திருக்கும் சிவசபை ஆசானை வாழ்த்தியதற்கு சமம். சிவசபை ஆசானை வாழ்த்தினால் அவரவர்கள் சரீரத்திற்குள் அமர்ந்திருக்கும் அவரவர்கள் சரீரத்திற்குள் அமர்ந்திருக்கும் அவன் ஆற்றலை சிவசூட்சம நூலினை சிவத்தினை வாழ்த்தியதற்கு சமம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இதுவே சுற்றி சுற்றி வருகின்ற சரணாகதி தத்துவத்தின் அடிப்படை நிலையாகும். அச்சரணாகதி தத்துவத்தின் அடிப்படை நிலைதனை பறைசாற்றுவதற்காகவே அகத்தியனை வாழ்த்திய வாழ்த்து கோஷங்களையும் நாமவழி பாடல்களையெல்லாம் உங்கள் ஐயனாக எம் ஐயனாக அண்ட பிரம்மாண்ட நாயகனுக்கும் ஆற்றல் கொண்ட அற்புதமான ஆற்றல் தனை பகிர்ந்தளித்த எம் பிரம்மாண்ட பிரபஞ்ச நாயகனின் திருவடிகளில் சமர்ப்பிக்கின்றேன் அகத்தியன்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு இந்நிலைகளுக்காகவே அத்துணை ஆற்றல் பெற்ற நாமவழி பாடல்களும் உருவாக்கப்பட்டது. ஒரு மனிதன் சிந்தை தடுமாறாது இறையை வணங்க வேண்டும், இறையை வாழ்த்த வேண்டும். சரண கோஷங்களும் வாழ்த்து கோஷங்களும் அதற்காகவே உருவாக்கப்பட்டன. ஒருவன் நாமவழியை உரைத்து கொண்டிருக்கின்ற பொழுது அவனுடைய சிந்தை தடுமாறக்கூடாது என்கின்ற அற்புதமான அத்தகைய அத்தகைய நிலைக்காக உருவாக்கப்பட்டதே என்று அகத்தியன் யாம் நல் ஆசிகளும் அற்புதமான விடைதனையும் அளித்து அகத்தியன் அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.